ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க கிட்ட இருக்கிற டீட்டெயில் நோட்லாம் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. டிஜிஎன்எம் அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தா ஓகே தான், ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏஎன்எம் கேட்டிருக்காங்க, நர்சிங் அசிஸ்டன்ட்மே கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கேட்ரிங்க்கு கேட்டிருக்காங்க, குக் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க, சர்வீஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட்டர் கேட்டிருக்காங்க, டிஷ் வாஷ் பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பர் அசிஸ்டன்ட் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போத் அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கார்டு வந்து கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போத் அப்ளை பண்ணிக்கோங்க. நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மந்த்து செவன்டீன்த் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் வந்து மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மதுரையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Seven three seven three seven four eight one double four nine seven nine one six four six nine eight two. ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல் அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.